Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சத்தான கருப்பட்டி உளுத்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் இன்றைக்கி கருப்பட்டியும் நாட்டு சர்க்கரையும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். ஏன்னா கருப்பட்டி மட்டும் சேர்த்தனா ஸ்வீட் கம்மியாக இருக்கும். அதனால் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து செஞ்சதுனால கரெக்டான ஸ்வீட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
கருப்பட்டியும் நாட்டு சர்க்கரையும் வச்சு உளுத்தங்கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். இப்போ நான் அரிசி ஆட்டுறப்ப உளுந்து அரைக்கிறப்ப இந்த அளவுக்கு உளுந்து எடுத்துகிட்ருக்கேன். ஒரு அரை கப் அளவுக்கு இருக்கும் உளுந்து. கூடவே அரிசி ஆட்டுறோம் இல்லையா, அரிசியை நைஸாக அரைச்சி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன். இது கால் கப் அளவுக்கு துருவுன தேங்காய், அரை கப் அளவுக்கு கருப்பட்டி, அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அஞ்சு ஏலக்காய், இந்த அளவுக்கு சுக்கு. சுக்கையும் ஏலக்காவையும் பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு இவ்வளோ தான் பொருட்கள். நாம் இதை எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். ஏலக்காயும் சுக்கையும் இந்த மாதிரி பொடி பண்ணிக்கிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொதித்ததும் நம்ம வெல்லத்தையெல்லாம் போட்டு கரைச்சிட்டு வடிகட்டிட்டு திரும்பவும் வெள்ளை பாகு காய்ச்சலாம். உளுத்தங்கஞ்சிக்கு கரெக்டான அளவுலாம் சொல்ல முடியாது. நம்ம எந்த அளவுக்கு உளுந்து மாவு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம பத்தலை அப்படின்னா அப்புறம் கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். இது கரையட்டும். இந்த அளவுக்கு நம்ம மாவு எடுத்தாவே நிறையா வரும். வெல்லம் கரைஞ்சிருச்சு, வடிகட்டிக்கலாம். வடிகட்டின வெள்ளை கரைசலை பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போது அரிசி மாவையும் உளுந்து மாவையும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நல்லா வெள்ளை வாசம் வந்து பச்சை வாசம் இல்லாமல் நல்லா இருக்குது. பாகு வாசம் வருது. இப்போ நாம் உளுத்த மாவை இதோடு சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்தாச்சு. பாருங்கள், கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். பாருங்கள், கெட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வைக்கணும். இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்தணும். நல்லா வாசம் வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். டேஸ்ட் பார்க்கலாம். சர்க்கரை பத்தலை அப்படின்னா இன்னும் வெல்லம் ஆட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். இன்னும் கொஞ்சம் வெல்லம் ஆட் பண்ணணும். கம்மியாக தான் இருக்குது. கால் கப் அளவுக்கு நாட்டு வெல்லம். இது வந்து கெமிக்கல் சேர்த்தாதது, அதனால் இந்த மாதிரி கருப்பு கலராக இருக்குது. இப்போது நல்லா வெந்துருச்சு. இது கூட நாம் சுக்கு ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். இதில் வந்து சுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கணும். கருப்பட்டிங்கிறதுனால நம்ம ஏலக்காவோட சுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் வாசனை நல்லாயிருக்கும். இப்போது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு உளுத்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. கருப்பட்டி உளுத்தங்கஞ்சி சூப்பராக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நாம் சாப்பிட்டு பார்ப்போம்.
எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
சூப்பராக இருக்குங்க. கரெக்டான டேஸ்ட்டு. கருப்பட்டி அந்த சுக்கும் சேர்ந்து ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நாம் எப்பயும் செய்கிற உளுத்தங்கஞ்சி டேஸ்ட்டில் இல்லை, இது ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.